பாஜகவிற்கு பாதிப்பு என்றால் இபிஸ்க்கு துடிக்கும் அமைச்சர். மத்திய பாஜக அரசிற்கு ஒரு பாதிப்பு என்றால் ஓடிவந்து குறிக்க விழுந்து அதை மடைமாற்றம் செய்வதே இபிஎஸ் கடமை என்று தங்கம் தென்னரசு விமர்சித்துள்ளார். M G N R E G S நிதியை விடுவிக்க வேண்டும் என பொங்கலுக்கு முன்பே கடிதம் எழுதப்பட்டது. இதை ஆதரித்து தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுத்திருக்க வேண்டிய இபிஎஸ் தனது இயலாமையை மறைக்க அவதூறு பரப்புவதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறார் என்றும் விமர்சித்துள்ளார். இபிஎஸ் வழக்கில் ஐகோர்ட் தீர்ப்பு. இபிஎஸ் மீதான தேர்தல் வழக்கை விசாரிக்க தடை இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டபோது வேட்புமனுவில் இபிஎஸ் தனது சொத்து விவரங்களை மறைத்து பொய்யான தகவலை கூறியதாக புகார் அளிக்கப்பட்டது. இதை எதிர்த்து தாக்கல் செய்த மேல் முறையீட்டு வழக்கில் இபிஎஸ் மீதான புகாரை போலீஸ் விசாரிக்கலாம், இதற்கு அவர் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என உத்தரப்பட்டுள்ளது. ரெண்டு மாத சம்பளத்தை உடனே வழங்குக இபிஎஸ். நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிவர்களுக்கு இரண்டு மாத சம்பளம் வழங்கப்படவில்லை என்று இபிஎஸ் குற்றம் சாட்டியுள்ளார். கிராமங்களில் வசிக்கும் ஏழை எளிய மக்கள் இந்த சம்பளத்தை நம்பியே வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். இரண்டு மாத சம்பளம் கிடைக்காததால் அவர்கள் தவிப்புக்குள்ளாகி எனவே நிலுவையில் உள்ள சம்பளத்தை உடனே வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை. உங்களுக்கு சம்பளம் வந்ததா?